தம்பி, உங்க ஆடியோ உங்க ஆடியோ மூலம் இந்த ஆத்மாவை பற்றியும் உயர்ந்த நிலை ஆன்மீகத்தை பற்றியும் நான் நிறைய கற்றுட்டுருக்கிறேன். அதனால என்னுடைய ஆத்மா இன்னைக்கே இந்த உடலை விட்டு வெளியே போகுதுன்னா கூட நான் ரொம்ப அதை சந்தோஷமாகவும் மனநிறைவோடையும் ஏற்றுக்கிற அளவுக்கு என் மன என் மனசு என் ஆத்மா எல்லாம் சுத்தமா இருக்கு. அது வந்து உங்க ஆடியோ மூலமாகவும் உங்களுடைய வழிகாட்டுதலை நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது மூலமாக தான் இந்த அளவுக்கு நான் உயர்ந்து வந்திருக்கிறேன். இது மாதிரி எத்தனையோ பேர் உயர்ந்து வந்திருப்பாங்க. எல்லாருக்காகவும் சேர்த்து உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய வழிகாட்டுதலும் எங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய தேவைப்படுது. அதெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு ஆண்டவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கணும்னு ஆத்மார்த்தமா பிரார்த்தித்துக்கொள்ள பிரா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன் நான் வந்து இப்போ ரொம்ப நிம்மதியா ரொம்ப சந்தோஷமா ரொம்ப இப்போ வந்து இந்த க்ஷணம் நீங்க சொல்லுவீங்கல்ல, இந்த கணம் இந்த கணம் என் மனசுல என்ன நினப்பு ஓடுதுனாக்க, இந்த உடம்பு இந்த உயிர் இந்த உடம்பு விட்டு போகும்போது சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் போகணும். சில சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இந்த உடம்பு அனுபவிச்சுட்டு தான் போகும், அவ்வளவு சீக்கிரம் போகாது. அதையும் சந்தோஷமா ஏத்துக்கணும். அந்த பக்குவம் எல்லாம் எனக்கு உங்களோட வழிகாட்டுதல், உங்களுடைய ஆடியோ மூலமா, உங்க வழிகாட்டுதல் மூலமா தான் எனக்கு கிடைச்சது. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. அதுக்கு என் கணவர் என்னை விட்டு இறந்து போய் அவரும் எனக்கு இதுக்கு ஒரு வழிகாட்டியா உங்க மூலம் இருந்திருக்காருங்கிறதுனால அவருக்கும் எனக்கு வழிகாட்டுற அத்தனை தெய்வங்களுக்கும் நான் என்னன்னைக்கும் இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். நன்றிகள் தம்பி. வாழ்க வளமுடன்.